இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை, நோன்புக்கும் ஒரு காரணம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் பதினான்கு முதல் பதினைந்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவிடத்தில் நோன்பு பற்றிய இக்கேள்வி எழுப்பியது யார் என்பதில் மத்தேயு அடுத்த இரண்டு நற்செய்தியாளர் மார்க், லூக்கா ஆகியோரிடமிருந்து வேறுபடுகிறார். யோவான் சீடரும் பரிசேயரும் நோன்பு இருக்கிறதை அறிந்த சிலர் ஆண்டவரிடம் அவருடைய சீடர் குறித்து கேள்வி எழுப்புகின்றன. திட்டவட்டமாக இக்கேள்வியை எழுப்பிய பொறுப்பை யோவானுடைய சீடர் மேல் வைக்கிறார். இதற்கு ஒரு காரணம் உண்டு. யோவானுடைய சீடர் கிறிஸ்தவ நற்செய்தி பரவ தொடங்கிய பின்னும் நீண்ட நாட்கள் தனித்து இயங்கி இயேசுவிட தங்கள் குருவாகிய யோவானே பெரியவர் என வாதிட்டு வந்தன. மத்தேயுவின் காலத்து எதிரொலியே இங்கு ஆண்டவரோடு வாதிட்டவர்கள் யோவானுடைய சீடர் என அடையாளப்படுத்தப்படுகிறது எனலாம். நோன்பிருத்தல் என்பது வெளியே தெரியாமல் செய்யப்படுவதுதான் என இயேசு எச்சரித்துள்ளார். ஆனால் பரிசேயரின் சீடரும் யோவான் சீடரும் அதை ஒரு வெளிப்படையான சடங்காக கடைபிடித்தார்கள். மேலும் நோன்பிருத்தல் நோக்கம் பாவத்தினால் உண்டாகும் மன வருத்தத்தை வெளிப்படுத்துவது என்ற பொருளில் இயேசு பேசுகிறார். இயேசுவின் சீடர் அவர் தங்களோடு இருப்பதனால் மகிழ்ச்சியாகத்தான் இருக்க முடியும். ஒருவேளை ஆண்டவர் அவர்களோடு இராத நாட்களில் அவர்கள் இயல்பாக நோன்பு இருப்பார்கள் என்கிறார். நோன்பு உள்ளார்ந்த உணர்வுகளின் செயல் வடிவமாயிருக்க வேண்டும். அது ஒரு சடங்காக மாறுவது நற்செய்தி வாழ்க்கைக்கு பொருந்தா பழக்கமாகிவிடும். அன்பார்ந்தவர்களே, எல்லா சமயங்களும் உபவாசம் என்னும் நோன்புக்கு முதன்மையான ஓரிடம் தந்திருக்கின்றன. நோன்பு இருப்பதால் உடலுக்கும் உள்ளத்துக்கும் நலமும் வலிமையும் கிடைப்பதோடு நோன்பு இறைவனின் இரக்கத்தை பெற்றுத்தரும் என்பதும் அனைவரது நம்பிக்கை. ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக நோன்புக்கும் ஒரு தேவை, ஒரு காரணத்தை தருகின்றார் ஆண்டவர் இயேசு. மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா?
மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள் என்றார் இயேசு. இயேசு இந்த விளக்கம் நமக்கு தரும் செய்திகள்: ஒன்று, உண்பதற்கு ஒரு காலம் உண்டு, உண்ணாதிருப்பதற்கும் ஒரு காலம் உண்டு. காலம் அறிந்து பொருத்தமான வேளையில் உண்ணா நோன்பிருப்பதே சிறந்தது. தவக்காலம் நோன்பிருக்க ஏற்ற காலம். எனவே இந்நாட்களில் மகிழ்வுடன் நோன்பிருப்போம். இரண்டாவது, மணமகனை விட்டு பிரிய வேண்டிய காலத்தில் மன விருந்தினர் நோன்பிருக்கின்றன. இறைவனை விட்டு பிரிகின்ற நேரமே பாவத்தின் நேரம். பாவத்தால் நாம் இறைவனை விட்டு விலகிவிட்டோம் என உணர்கின்ற நேரமெல்லாம் நாம் நோன்பிருக்க வேண்டும். நோன்பு பாவத்திற்கான மனவருந்தலின் அடையாளம். மூன்றாவது, பிற நோன்பிருக்கின்றார்களா, தவ முயற்சியில் ஈடுபடுகின்றார்களா என ஆய்வு செய்வது அவசியமற்றது. ஒரு வகையில் தீர்ப்பிடும் பாவமும் கூட. நாம் நமது பாவங்களுக்காக மனவருந்தி இறைவனிடம் திரும்பி வருவோம். மற்றவர்கள் நோன்பிருக்கிறார்களா இல்லையா, தவம் செய்கிறார்களா இல்லையா என்றெல்லாம் நாம் கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை நோன்பு இருக்காதவர்களின் வாழ்வு நோன்பு இருக்கிறவர்களின் வாழ்வை விட இறைவனுக்கு அதிக ஏற்புடையதாக இருக்கலாமே. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நோன்பு என்பது உள்ளார்ந்த உணர்வுகளின் செயல் என்பதை உணர்ந்து வாழ்கின்றேனா? நோன்பின் வழியாக எனது தீய செயல்களை விட்டுவிடுகின்றேனா? நோன்பின் வழியாக தியாகத்தோடு சேகரிக்கின்றவை ஏழை எளிய மக்களுக்கு தாராளமாக வழங்க விரும்புகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நோன்பு என்பது உள்ளார்ந்த உணர்வுகளின் செயல் என்பதை உணர்ந்து வாழவும், நோன்பின் வழியாக தீய செயலிலிருந்து விடுபடவும், நோன்பின் வழியாக தியாகத்தோடு சேகரிப்பவற்றை ஏழை எளிய மக்களுக்கு தாராளமாக வழங்கவும் வரம் தாரும். ஆமீன்.